அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பழவேற்காடு சுற்றுலாத்தலம். இங்கே வந்து மீனவர்கள் வந்து தங்களோட வாழ்வாதாரத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற பகுதி. நிறைய மீன்பிடி பகுதி இது கூட. ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்து பிடிச்சிக்கிட்டே வருவாங்க. அங்கே மார்க்கெட்டு வந்து ஒரு சந்தை மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே வந்து சந்தைப்படுத்துவாங்க. சந்தைப்படுத்தும் போது நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே மீன் வாங்கிட்டு சமைக்கணும்னு நினைக்கிறவங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போய் சமைச்சிக்கலாம். அப்புறம் இங்கே வந்து இதெல்லாம் இருக்குது, லைட் ஹவுஸ்லாம் இருக்குது. ஆமாம், அதுக்கு வந்து இது கட்டணம் இருக்குது, குறிப்பிட்ட டைம் இருக்குது. நாங்கள் போகல. ஆனால் நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி மார்னிங் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. சேஃப்டியாக வந்து படகு சவாரி பண்ணுங்கள். படகு சவாரி பண்ணிவிட்டு முகத்துவாரம் வரைக்கும் கூட்டிகிட்டு போவாங்க. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மறுபடியும் வந்து விட்டுருவாங்க. ஒரு நபருக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஒரு ஃபேமிலியாக போனீங்கன்னா அதுக்கு ஏதோ கன்செக்ஷன் பண்ணி கம்மியாக தராங்க, கொஞ்சம் இது பண்ணுறாங்க அதுக்கு. அதை பார்த்துக்குங்க. சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வாங்க. உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடச்சிரானா நகரத்துக்குள்ளே இருந்தாலும் இல்லை கிராமங்களில் நீங்கள் வெளியில் யாராவது இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறவங்க சரி சென்னை போனால் பழவேற்காடு போயிட்டு வரலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா பொன்னேரி, பொன்னேரிக்கு அடுத்தது வந்து பழவேற்காடு. நீங்கள் வந்து ட்ரெயினில் வந்தாலும் பொன்னேரி வந்துட்டு வரலாம், இல்லை பஸ்ஸில்னாலும் வரலாம். கோயம்பேட்டிலேருந்து பஸ்ஸு ப்ரைவேட், அதாவது நமக்கு கவர்மெண்ட் பஸ்ஸு இருக்குது, பழவேற்காட்டுக்குன்னு இருக்குது. அப்படி வந்தாலும் வரலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தூரம் அதிகம், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஆகிடும். ஆமாம், அதேமாதிரி அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் கணக்கு வந்துடும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா அழகாக சுற்றி பார்த்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு மீன் ஏதாவது வாங்கிட்டு வாங்கிட்டு அப்படி வந்தாலும் வரலாம். இல்லை சுற்றி பார்த்துட்டு வந்தாலும் வரலாம். ஆனால் பொன்னேரிக்கு போனீங்கன்னா இப்போ மார்னிங் பொன்னேரி போனால் அங்கே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான ஒரு சிவன் ஒன்று கோயில் ஒன்று இருக்குது. அதை கும்பிட்டு கூட நீங்கள் இந்த பக்கம் அப்படியே மதியத்துக்கு மேலே அப்படி வந்தாலும் வரலாம். அதுமாதிரி பார்த்துக்குங்க. இதுதான் ஒரு விஷயம். நல்ல ஒரு சவாரியாக இருக்கும். நான் ஒரு ஷூட்டுக்காக இடம் பார்க்குறதுக்கு போயிருந்தோம். அங்கே போய் கேட்டேன். அவங்க சொன்னாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. ஒன்று. அதுக்கு அடுத்தது வந்து அது கிழக்கிந்திய கம்பெனி டச்சுக்காரர்கள் வந்து இங்கே தான் வந்து முத முதல்ல வந்திருக்காங்க. ஆமாம், தரங்கம்பாடின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இங்கேயும் தான் முத முதல்ல வந்திருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி இரநூறு முந்நூறு காலகட்டம். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எழுநூறு எட்நூறு வருஷத்துக்கு முன்னே இங்கே வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க கோட்டையெல்லாம் கட்டி நல்ல மாதிரியாக தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா பின்னால் வந்த பிரிட்டிஷ் மாதிரியான மற்ற இது இருக்கு இல்லையா, அவங்க ஆக்குபை பண்ணி அதெல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சிட்டாங்க. இப்போ அவங்களோட கல்லறை மட்டும் அங்கே இருக்குது. நீங்கள் சப்போஸ் போனீங்கன்னா நீங்கள் போய் பார்க்கலாம். அதை வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து கல்லறை தினம் மாதிரியான ஒரு டேட்டில் அவங்க வந்து ஒரு டேட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே வராங்க. எங்கே அங்கே ஃப்ரான்ஸு மாதிரியான நாடுகள்லேருந்து வராங்க. வந்துட்டு இங்கே வந்து விழா எடுத்து ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு போகிறாங்க.
Pazhaverkadu boating fisherman area.
இது நடந்துகிட்ருக்கு. முடிஞ்சால் சேஃப்டியாக போய் பார்த்துட்டு திரும்புங்க. நன்றி, வணக்கம்.